ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தனிமை, இந்த தனிமையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம் அப்படின்னு கேக்குறீங்க. தனிமை சிறப்பானதா இல்ல ரொம்ப வலி மிகுந்ததா, இல்ல எப்படி இந்த தனிமையான வாழ்க்கையை வாழ்றது அப்படின்ற மிகப்பெரிய அச்சம் இருக்கு மனசுல. அதை கடந்து என்னால வர முடியல. ரொம்ப நாள் திருமண வாழ்க்கையில இருந்தேன், திடீர்னு என் மனைவி பிரிஞ்சுட்டாங்க, என் கணவர் பிரிஞ்சுட்டாங்க, இல்ல இறந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில இருந்துட்டு திடீர்னு அது எதுவுமே உனக்கு கிடையாதுடான்னு இறைவன் ஒரு விஷயத்த போடும் பொழுது மனதார அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவமோ தாங்கக்கூடிய பக்குவமோ இல்ல. என்னுடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸை பார்க்க முடியல. என்னுடைய கணவனுடைய நினைவுகளும் என்னுடைய மனைவியுடைய நினைவுகளையும் கடந்து என்னால வர முடியலன்னு இது மாதிரி அந்த தாம்பத்திய வாழ்க்கையில இருந்துட்டு ஒரு தனிமை கிடைக்குது இல்லையா, ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிரிவு கணவனையோ மனைவியோ அடையும் பொழுது அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் வர்றதுக்கு யாராலையுமே முடியாதுன்றதுதான் நிஜம். ஆனா லைஃப் லாங்க்கும் அப்படியே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அதனுடைய காயம் குறைஞ்சி மனப்பக்குவமாகி வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். கண்டிப்பா பக்குவப்படுவீங்க. ஆனாலும் அந்த பிரிவானது யாராலையும் மனுஷனா பிறந்தவங்களால ஒருத்தரோட ஆயுள் முழுக்க அந்த உறவு வரப்போகுது அப்படின்ற ஒரு தாம்பத்திய வாழ்க்கையோ திருமண வாழ்க்கையோ இருக்கும் பொழுது, ஆனா அது எல்லாமே இடைப்பட்ட காலங்கள்ல வரக்கூடிய உறவுகள் தான். அது எல்லாத்தையும் விட்டு தனிமைன்னு ஒரு வாழ்க்கையை நீ கடைசியா ஒரு நாள் வாழ்ந்தாகணும் அப்படின்றத இறைவன் கொடுக்கறது தான் பிராக்டிக்கல் லைஃப் அப்படின்றத அந்த சம்பவம் நடக்குது இல்லையா, நம்மளை விட்டு ஒருத்தவங்க பிரியிறாங்கல்ல, அப்போ அந்த பொழுதுதான் நமக்கு புரிய வருது. அது வரைக்குமே அந்த மாயைக்குள்ளேயே நம்ம இருந்துடுறோம். நம்மளை சுத்திலும் உறவுக்காரர்கள் இருக்காங்க, மனைவி இருக்கா, கணவன் இருக்கார், குழந்தைகள் இருக்காங்கன்னு இப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ளேயே இருந்துட்டு திடீர்னு ஒரு லாஸ் வரும்போது அது யாராலையுமே ஏத்துக்க முடியாது. ஆனாலும் இந்த தனிமைன்ற ஒரு வாழ்க்கையையும் பக்குவப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணும். அதுக்காக நம்மளும் கூடவே சேர்ந்து போகிற பாக்கியத்தை கடவுள் கொடுக்கல. அதே சமயத்துல ரொம்ப வயதான மனைவியோ வயதான கணவரோ அவங்க நடமாடுற ஸ்டேஜ்ல இல்லாம படுத்த படுக்கையா இருக்காங்கன்ற ஸ்டேஜ்ல நீங்க பாத்துக்க கூடிய நிலைமைய இல்லாம அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆன்மாவுக்கு நீங்க நன்றி சொல்லணும். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் ஒரு படுத்த படுக்கையில இருந்துகிட்டு ஒரு மனைவி